Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க உள்ள தேர்வுகளுக்கான புதிய அட்டவணை ANNUAL PLANNER வந்து T N P S C இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்காக தான் நாம எல்லாரும் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல T N P S C நடத்தப்படும் தேர்வுகளுடைய விவரங்களை ஒவ்வொரு மாதத்துக்கும் என்ன நோட்டிபிகேஷன்ஸ் வருது, அந்த தேர்வு எப்ப நடக்க போகுது, எவ்வளோ வேக்கண்ட் அப்படிங்கிற விவரங்களை T N P S C இன்னைக்கு வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த தேதிகள் வந்து ஒரு அப்ராக்சிமேட், அதாவது கன்ஃபார்ம் அப்படின்றது கிடையாது. எப்பயுமே T N P S C ஒரு தேர்வு அறிவிப்போ இல்லை ஒரு ANNUAL PLANNER டிக்ளேர் பண்ணும் பொழுதும் அது வந்து not sure, அந்த தேதியிலிருந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறத தான் பதிவு செய்வாங்க. அதே போல இதுவும் வந்து பாத்தீங்கன்னா T N P S C அறிவிக்கப்பட்ட ஒன்று. பட் அந்த கால்ஃபர் பண்ற தேதியிலிருந்தோ எக்ஸாம் தேதியோ அப்பப்ப அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுதலுக்கு உட்பட்டது. சரிங்களா? ரைட். இப்போ T N P S C அறிவிச்சிருக்க இந்த ஆனுவல் பிளானரை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அறிவிச்சிருக்கக்கூடிய எக்ஸாம் நாம எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த குரூப் ஃபோர் சர்வீஸ் தான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. இந்த குரூப் ஃபோர் சர்வீஸ்ல நமக்கு எவ்வளவு வேக்கண்ட் அப்படின்றது இன்னும் சொல்லல. ஆனால் கண்டிப்பாக பத்தாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேல இந்த குரூப் ஃபோர் வந்து நடக்கும். அவ்வளோ வேக்கண்ட் இருக்கு. டென் தௌசண்ட் VACANCY வந்து கேரண்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அதை வந்து விரைவில் வந்து அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன்ஸ் எப்ப எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஜனவரி மந்த் வந்து நோட்டிபிகேஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தேர்வு ஜூன்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி டு ஜூன் அப்படிங்கிறது ஒரு பெரிய கால இடைவெளி. ஆக்சுவலா T N P S C எந்த நோட்டிபிகேஷன் அறிவிச்சாலுமே உங்களுக்கு அதிகபட்சம் தொண்ணூறு நாள் டு நூறு நாளைக்கு மேல தரமாட்டாங்க. ஆனா இந்த நோட்டிபிகேஷன்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டேட் வந்து ரொம்ப ஒரு ஹைலியான ஒரு டேட்டா இருக்கு. சரிங்க, ஜனவரி நோட்டிபிகேஷன்ஸ் விட்டா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், கிட்டத்தட்ட ஜனவரியிலிருந்து ஜூன் ஆறு மாசம் வரைக்கும் ஒரு டைமிங் இருக்கு. அப்போ வேக்கண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். தைரியமா T N P S C group ஃபோருக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஆரம்பிச்சா கூட, ஒரு புது ஒரு கிளாஸஸ் நீங்க படிக்க ஆரம்பிச்சா கூட கண்டிப்பாக இந்த சிலபஸை இந்த ஆறு மாச காலத்துல நல்லா கம்ப்ளீட் பண்ணி ரிவிஷன் பண்ற அளவுக்கு ஒரு லாங் டைமிங் வந்து இந்த குரூப் ஃபோருக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரியா? சோ வேக்கண்ட் கண்டிப்பா டென் தௌசண்ட் எதிர்பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாவதா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா உமன்ஸ் ஒன்லி அப்படின்னு மட்டும்தான், அது உமன்ஸ் மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். Social welfare women's employment department அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிபிகேஷன்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு வேக்கண்ட், இது ரொம்ப பெரிய POSTING. ஸோ ரெண்டு வேக்கண்ட் பிப்ரவரியில இருந்து மேக்கு அந்த எக்ஸாம்ஸ் வந்து டேட் இருக்கு. அதே மாதிரி மூணாவது வந்து பாத்தீங்கன்னா English reporter இன்று தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி செக்ரட்டரியேட் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. செக்ரட்டரியேட்ல ஒர்க் பண்றதுக்கு ஆறு VACANCY வந்து இருக்கு.
பிப்ரவரியில கால்ஃபர், மேல வந்து எக்ஸாம். அதுக்கப்புறமேட்டு forest guard, forest watcher, forest டிபார்ட்மெண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட இந்த ஜெனரல் ஸ்டடீஸை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் ரொம்ப எளிமையா இருக்கும். இது வந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு வேக்கண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. மார்ச்ல கால்ஃபர், ஜூன்ல எக்ஸாம், சரிங்களா? ஸோ இது ஒரு நல்ல ஒரு பெரிய ஹியூஜ் VACANCY தான். அதுக்கப்புறம் நாம எல்லாரும் ரொம்ப பெரிய வேக்கண்ட் TNPSC ல சொல்லக்கூடிய குரூப் ஒன் சர்வீஸ் அறுபத்தி அஞ்சு வேக்கண்ட் விட்டுருக்காங்க. கண்டிப்பா இது தொண்ணூறு டு நூறு வேக்கண்ட்டுக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ குரூப் ஒன் சர்வீஸ் கேரண்டியா இருக்கு. ஸோ மார்ச்ல நோட்டிபிகேஷன், ஜூலைல எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு என்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ்ல ஒரு நானூத்தி அறுபத்தி ஏழு ஒன்லி என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் அதை எழுதுற மாதிரி இருக்கு. ஏப்ரல் டு ஜூலை அதனுடைய நோட்டிபிகேஷன்ஸ். அதுக்கப்புறம் லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ் ஒன்று இருக்கு. இருபத்தஞ்சு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க ஏப்ரல்ல இருந்து ஜூலை வரைக்கும். ஸோ ஜூலைலேயே இதுல கிட்டத்தட்ட ஒரு மூணு வேக்கன் மூணு தேர்வு வந்து நடத்துற மாதிரி, ஜூன்ல ஒரு ரெண்டு வேக்கண்ட், மேல மே மந்த்ல ஒரு ரெண்டு வேக்கண்ட் நடத்துற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க எக்ஸாம்க்கு. அதுக்கப்புறமேட்டு ரைட் அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயே ஃபாரஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ அந்த எக்ஸாம்ஸை வந்து இதுல கொண்டு வந்திருக்காங்க. ஒன்லி ஃபாரஸ்டர் மட்டுமே. ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஃபாரஸ்டர், ரைட்டுங்களா? இது ஒரு பெரிய POSTINGS, நூத்தி பதினெட்டு வேக்கண்ட் வந்து இதுல வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜியாலஜி சபார்டினேட் சர்வீஸ்னு ஒன்று இருக்கு. ஒன்லி ஜியாலஜி கேண்டிடேட் மட்டும், ஜியாலஜி அவங்க மட்டும்தான் அதை நீங்க எழுத முடியும். அது ஒரு அஞ்சு வேக்கண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாரும் ரொம்ப பரிச்சயமான group two group two A இந்த POSTINGS வந்து இப்ப அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. இதுக்கான ரிசல்ட் இன்னும் வரல. ஸோ இதுலயும் இந்த வருஷம் வந்து ஒரு நல்ல வேக்கண்ட் தான் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. மேல இருந்து ஆகஸ்ட் இந்த எக்ஸாம் டேட் வருது. அதுக்கப்புறமேட்டு சயின்ஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜிக்கல் சபார்டினேட் சர்வீஸ் அது ஒண்ணு இருக்கு. ஸோ சயின்ஸ் சர்வீஸ் அப்படிங்கிறது தொண்ணூத்தி ஆறு வேக்கண்ட், ஸ்ட்ராட்டஜிக்கலுக்கு வந்து இருபத்தி மூணு. பிசிக்கல் எஜுகேஷன் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பன்னெண்டு. அதுக்கப்புறமேட்டு ரிசர்ச் அசிஸ்டன்ட் சபார்டினேட் சர்வீஸ்ன்னு சொல்லி ஒரு POSTING. அதுக்கப்புறம் ஆர்ச்சியாலஜிக்கலி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, பதினாலு கொடுத்துருக்காங்க கால்ஃபர் வேக்கண்ட் வரும்னு சொல்லி. ஸோ ஜூலைல இதெல்லாம் கால்ஃபர், அக்டோபர்ல இது மூணு எக்ஸாம்ஸ் இருக்கு. அப்புறம் சிவில் சர்வீஸ்ல சாரி சிவில் ஜட்ஜ் டிபார்ட்மெண்ட்ல, அது ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்ல சிவில் ஜட்ஜ் அந்த ஒரு கால்ஃபர் இந்த தடவை கொடுத்துருக்காங்க, அதுக்கு வேக்கண்ட் என்ன அறிவிக்கல. அதே மாதிரி கம்பைன்டு அக்கௌண்ட் சர்வீஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்கு என்ன வரல. அடுத்தது லைப்ரரி சர்வீஸ் அது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதினெட்டு வேக்கண்ட் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இது இல்லாம எக்ஸ்ட்ரா என்ன ஒரு வேக்கண்ட் இருக்கு, என்ஜினியரிங் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தி ஏழு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் வேக்கண்ட்ல நிறைய மாற்றங்கள் இன்னும் வரும்.
இந்த ANNUAL PLANNER அப்படின்றது ஒரு டெம்பரவரியான ப்ராசஸ் தான். ஸோ இன்னும் இந்த வேக்கன்ட் இந்த பத்தொன்பது தான் பத்தொன்பது எக்ஸாம்ஸ் தான் நடத்துவாங்களா அப்படின்னா கிடையாது. இன்னமும் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து கேட்டு அந்த டிபார்ட்மெண்ட் மூலியமா வரக்கூடிய அந்த தகவல் அடிப்படையில் வந்து இந்த நம்பர் ஆஃப் எக்ஸாம்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை, ஆனா எக்ஸ்டெண்ட் ஆகும். அதிகபட்சம் இந்த வருஷம் TNPSC ஒரு இருபதாயிரம் பணியிடங்களை வந்து நிரப்ப முடியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். TNPSC இருபதாயிரம் வேக்கண்ட் வரைக்கும் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து காமனா என்னென்ன எக்ஸாம்ஸ்க்குலாம் நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க தாராளமாக குரூப் ஒன் படிக்க ஆரம்பிக்கலாம். அதே போல group two exam, interview நான் இன்டர்வியூ, அந்த டூ டூ ஏ அந்த ரெண்டுமே உங்களால பண்ண முடியும். அதே மாதிரி குரூப் ஃபோர் சர்வீஸும் இந்த வருஷம் உண்டு, படிக்க முடியும். அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு சொல்றீங்களா, அதெல்லாம் படிக்க முடியும். இதெல்லாம் வந்து காமனான ஒரு தேர்வு தான். இந்த இதெல்லாம் ஈஸியா படிக்கலாம். மீதி எந்த எக்ஸாமா இருந்தாலும் உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடிஸ், இந்த ஜிகே ஜென்ரல் நாலேஜ்ன்றது காமன். ஸோ அப்போ நோட்டிபிகேஷன்ஸ்க்கு வந்து விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ TNPSC க்காக இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயவு தயவு செய்து படிக்க ஆரம்பிங்க. டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். முதல் நோட்டிபிகேஷன் ஜனவரியிலேயே நமக்கு இந்த குரூப் ஃபோர் அப்படிங்கிற வேக்கண்ட் வந்து எதிர்பார்க்கப்படும். சரிங்களா? ஜனவரியில நோட்டிபிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேக்கண்ட் லிஸ்ட் அதிகமா வரும். ஸோ ஜனவரியில இருந்து ஜூன் எக்ஸாம் ஆறு மாசம் டைம் இருக்கு. இந்த வருஷம் நான் முன்ன சொன்ன மாதிரி குரூப் ஒன் படிக்கலாம், குரூப் டூ படிக்கலாம், குரூப் ஃபோர், அப்புறம் ஃபாரஸ்டர், ஃபாரஸ்ட் வாட்சர், இது எல்லா ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர், இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கவர் ஆகும். இருபதாயிரம் வேக்கண்ட் உண்டு. ஸோ TNPSC தன்னுடைய எப்பயும் போல ஆனுவல் பிளானரை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. விரைவில் உங்களுடைய புதிய வகுப்புகள், பயிற்சி மையத்துல நேரடி பயிற்சி வகுப்புகள், அதே மாதிரி வீட்டில இருந்து படிக்கக்கூடிய ஆன்லைன் பயிற்சி வகுப்புகள் எல்லாமே நம்ம இன்ஸ்டியூட்ல இப்ப ஸ்டார்ட் பண்றோம். புது பேட்ச் இந்த ஆனுவல் பிளானருக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இமீடியட்டா உங்களுடைய ஸ்டடிஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. எந்த டவுட் இருந்தாலும் பயிற்சி மையத்துக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்றேன். Wish you all the best. Thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.